Akilam உறவுகளுக்கு இனிய வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக மஹிந்த தேசப்பிரிய வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. ராஜபக்சர்கள் இல்லாத புதிய கூட்டணி, ரணிலின் நடவடிக்கை. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சிக்கிய அதிகாரி, விசாரணையில் வெளியான ரகசியம். சரத் பொன்சேகா சஜித் தரப்பு இடையில் அதி உச்சமான முறுகல். வாகன சாரதிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. மக்களை அவதானம், டெங்கு நோய் தொடர்பில் விடுத்துள்ள எச்சரிக்கை. விடியற்காலை வீட்டை விட்டு வெளியே சென்ற இளம் பெண்ணுக்கு நடந்த கொடூரம். நாடு முழுவதும் பலத்த மழைக்கான சாத்தியம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ் குருநகர் பகுதியில் விசேட சுற்றி வளைப்பு, ஐவர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் திகதிக்கும் அக்டோபர் மாதம் 16ஆம் திகதிக்கும் இடையில் கட்டாயமாக நடத்தப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முடியும் என எவரேனும் கூறினால் அவர்களின் மூளையை பரிசோதனைக்குட்படுத்தி பார்க்க வேண்டும். எக்காரணமாக இருந்தாலும் தேர்தலை பிற்போடுவது என்பது தவறு. அத்துடன் தேர்தலுக்கான முதற்கட்ட வேலைத்திட்டங்களை தற்போது தேர்தல்கள் ஆணைக்குழு முன்னெடுத்துள்ளது. அது குறித்து நாம் ஆராயப் போவதில்லை என்பதோடு அதற்கான உரிமையையும் எமக்கும் இல்லை. எனினும் தேர்தல்கள் ஆணைக்குழு உண்மையாகவும் நேர்மையாகவும் செயற்படும் என நாம் நம்புகிறோம் எனவும், அதேவேளை தற்போது மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கப்படுவதை சில கட்சிகள் தமக்கு சாதகமாக பயன்படுத்தி வாக்கு வேட்டையில் ஈடுபடுவதை தடுக்க வேண்டும். மேலும் தேர்தல் காலத்தில் இவ்வாறான அபிவிருத்தி கட்சி சார்ந்த முன்னெடுக்கப்படுவதை கண்காணிப்பு அமைப்புகள் கவனத்தில் எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கூட்டணி அமைக்க தயாராகும் ராஜபக்சக்கள் இல்லாத புதிய அரசியல் கட்சி தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச அதிருப்தி வெளியிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுடனான விசேட சந்திப்பின் போதே இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் ராஜபக்சக்கள் இல்லாத மொட்டு கட்சியினர் சிலர் கூட்டணி அமைப்பது தொடர்பில் பிரசன்ன ரணதுங்க மற்றும் ரணில் விக்ரமசிங்கே இடையே விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டது. குறித்த கூட்டணி சார்ந்த எந்த ஒரு நிகழ்வுகளிலும் ராஜபக்சக்களை இணைத்துக் கொள்வதில்லை என பிரசன்ன ரணதுங்க ரணில் விக்ரமசிங்கவிடம் எடுத்துரைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கே மற்றும் பசில் ராஜபக்ஷ இடையிலான சந்திப்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. பிரசன்ன ரணதுங்க உள்ளிட்ட மொட்டு கட்சியின் கூட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சில அங்கத்தவர்கள் கலந்து கொண்டதாகவும் இந்த செயற்பாடானது திருப்திகரமானதாக அமையவில்லை என பசில் ராஜபக்ஷ எடுத்துரைத்துள்ளார். இதனிலையில் ஜனாதிபதியுடனான சந்திப்பானது அவர் விடுத்த அழைப்பின் பேரில் முன்னெடுக்கப்பட்டதாகவும் ராஜபக்ஷக்கள் எவருக்கும் அடிபணிய தயாரில்லை எனவும் கடுமையான கருத்துக்களை பசில் இதன்போது முன்வைத்துள்ளார். எனினும் ஒட்டு கட்சியினரையோ வேறு கட்சியினரையோ இணைத்துக் கொள்வதனை ஜனாதிபதியின் தனிப்பட்ட அரசியல் முயற்சியாக இருந்தாலும் ராஜபக்ஷக்கள் இல்லாத எந்த ஒரு கூட்டணிக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை என பசில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பணியாற்றும் அதிகாரி ஒருவரை சுங்கப்பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். பெருந்தொகை தங்கத்தையும் கடத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருந்த வேளையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சுமார் 48 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 18 தங்க பிஸ்கட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் 15 வருடங்களாக பணியாற்றும் 40 வயதான நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் மாத்தறை ஹக்மன பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவர் வருகை முனையத்தின் கழிப்பறையில் வைத்து பயணி ஒருவரிடம் இருந்து தங்க பிஸ்கட்களை பெற்றுள்ளார். இதற்காக 1 லட்சம் ரூபாய் பணம் வழங்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை இலங்கை சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவால் ஐக்கிய மக்கள் சக்தியில் தொடர்ந்தும் இருக்க முடியாவிட்டால் உடனடியாக கட்சியை விட்டு வெளியேறுமாறு சஜித் தரப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. நாடாளுமன்றில் நேற்று சரத் பொன்சேகா முன்வைத்த கருத்துக்கள் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் போதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேசா விதானகே மேற்படி தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகாவை சிறந்த போர் வீரர் என ஐக்கிய மக்கள் சக்தி கௌரவித்த போதும் சிரேஷ்ட தலைவர்கள் தொடர்பில் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார் என விதானகே சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவை கடுமையாக விமர்சிப்பது பொருத்தமான விடயமல்ல எனவும் கட்சியில் தொடர முடியாவிட்டால் உடனடியாக வெளியேறுமாறும் தெரிவித்துள்ளார். போயா தினங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் வகையில் வாகனங்களை நிறுத்தும் சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை ஊடக பேச்சாளர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். இவ்வாறு நிறுத்தப்படும் வாகனங்களை சாரதிகளின்றி காவல்துறை அதிகாரிகள் அகற்றுவார்கள் எனவும் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அகற்றப்படும் வாகனங்களுக்காக காவல்துறை உத்தியோகத்தர்கள் செலவிடும் பணத்தை வாகன சாரதியோ அல்லது உரிமையாளரோ செலுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பொசன் வலயங்கள் உள்ள பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை தடுக்க கிட்டத்தட்ட 27,000 சமூக காவல்துறை குழு உறுப்பினர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பொசன் காலத்தில் மேலதிக கடமைகளுக்காக 20,000 காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலையுடன் 10 மாவட்டங்களில் டெங்கு வேகமாக பரவி வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி கடந்த 24 மணி நேரத்தில் 161 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அத்துடன் இம்மாதம் 20 நாட்களுக்குள் நாட்டில் 2044 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் மேல் மாகாணத்தில் அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர் என்றும் இந்த வருடத்தில் இதுவரை பதிவாகியுள்ள டெங்கு மரணங்களில் எண்ணிக்கை 9 ஆகும். இதன்படி கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, யாழ்ப்பாணம், கண்டி, குருநாகல், புத்தளம், காலி, கேகாலை, ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களில் டெங்கு பரவல் அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
புத்தளம் மதுரங்குழி சமிரகம கிராம மையவாடிக்கு அருகில் உள்ள வீதியில் இளம்பெண்ணின் சடலம் ஒன்று இன்று காலை மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமிரகம பகுதி தென்னை தோட்டம் ஒன்றில் வசித்து வந்த 26 வயதான பெண்ணொருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக மதுரங்குழி போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்று அதிகாலை 3:30 மணியளவில் வீட்டிலிருந்து வெளியேறிய குறித்த இளம்பெண் மீண்டும் வீடு திரும்பாததை அடுத்து கணவர் தனது மனைவியை தேடியுள்ளார். இதன்போது பெண் இருந்த தோட்டத்திற்கு முன்னால் உள்ள வீதியில் காணப்பட்ட வெள்ள நீருக்குள் வீழ்ந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணுக்கு அடிக்கடி வலிப்பு நோய் ஏற்படுவதாக போலீசார் குடும்பத்தாரிடம் மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட விசாரணையின் போது தெரியவந்துள்ளது. சடலம் பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மதுரங்குழி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேல் சபரகமு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று பிற்பகல் விடுத்துள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சபரகமு மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் எனவும் மாத்தளை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மற்றும் மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளில் மற்றும் வடக்கில் வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் காவல்துறையினர் நடத்திய விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது ஐவர் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாண பிராந்திய காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சட்டவிரோதமான முறையில் மதுபானங்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் ஒருவரும், ஹெரோயின் போதைப் பொருளுடன் இருவரும், கஞ்சா கலந்த மாவாவுடன் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் 19 மதுபான போத்தல்களும் 70 மில்லிகிராம் ஹெரோயின் என்பனவும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.